ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த வீடு அல்லது நிலம் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய விலைக்கே அமைத்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு பரிகார முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு இடம் ஒன்று வாங்கலான்ட்டு பார்க்குறோம், ஒரு வீடு ஒன்று வாங்கலான்ட்டு பார்க்குறோம். ஆனால் வந்து நாங்கள் கேட்கக்கூடிய விலைக்கு வந்து அவங்க வந்து இதாக மாட்டேங்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்க, அதிகமான விலையை சொல்கிறாங்க சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதாவது வந்து இந்த பரிகாரம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு வீடு இல்லைன்னா ஒரு நிலம் விற்கிறாங்க இல்லை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு நீங்கள் இந்த பிரயோகத்தை பயன்படுத்திங்கன்னா நல்ல ஒரு பலன்கிறது கிடைக்கும். அதற்காக வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அவங்க சொல்கிற விலைக்கு ரொம்ப வந்து குறைவாக கேட்டிங்கனாலும் இந்த பரிகாரங்கிறது பலிதமாகாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து என்னென்னா, நீங்கள் இந்த பூஜை செஞ்சீங்கன்னா நீங்கள் கேட்குற விலைக்கே வந்து அவங்க கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறையா விஷயங்கள் எல்லாம் பூரா இன்றைக்கி வந்து நிறையா ஒரு போலியான ஒரு விஷயங்கள் எல்லாம் பூரா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து அதற்குண்டான அது வந்து சாத்தியமே படாது. அதாவது அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மார்க்கெட் விலைன்னு சொல்லி இருக்கும். அப்போ அதற்குண்டான விஷயங்களுக்கு அவங்க வந்து உடன்பட்டு வருவாங்களே தவிர, ஒரு நீங்கள் அநியாய விலைக்கு நம்ம ரொம்ப குறைவாக கேட்டாலுமே வந்து அது வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இதை வந்து அதிகப்படியாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் பிரயோகப்படுத்தினா நல்ல ஒரு பலன்கிறது நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது வந்து மாலை வேளையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து நல்ல ஒரு வெட்ட வெளியான ஒரு இடங்களில் தான் நீங்கள் பண்ணணும். சரி, அதாவது இந்த ஆகாய தத்துவத்தினுடைய இதில் வந்து அது வந்து நல்ல ஒரு வெட்ட வெளியாக இருக்கணும் அந்த இடம். அந்த மாதிரி இடமா வந்து நீங்கள் வந்து தேர்வு பண்ணிக்கணும். தேர்வு பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மருத இலை, மருத மரம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த மருத மரத்தினுடைய இலை இருக்கு இல்லைங்களா, அந்த இலையை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு நீங்கள் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, செவ்வாழைப்பழம் ஒன்று நல்லா சுத்தமான செவ்வாழைப்பழம் ஒன்று வாங்கி அதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கிட்டு அதற்குள்ளே வந்து இந்த குங்குளியம், வெண் குங்குளியம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த வெண் குங்குளியத்தை வந்து அதற்குள்ளே வந்துட்டு நீங்கள் அந்த செவ்வாழைப்பழத்தை வந்து ஒரு தோல் மட்டும் உரித்து அதற்குள்ளே வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து அதை அந்த தோலை வச்சு நல்லா வந்து சிவப்பு நூல் வச்சு நல்லா சுற்றிடணும். சரிங்களா? நல்லா சுற்றி கட்டி அந்த பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மருத இலை இருக்கு இல்லைங்களா, அந்த மருத இலையில வந்து நான் அந்த எந்திரத்தை வந்து சிவப்பு மார்க்கரில் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு அதற்கு மேலே வந்து அந்த செவ்வாழை பழத்தை வச்சுட்டு இதற்கு வந்து தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 9 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு 9வது நாள் வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டு, இல்லை எலுமிச்சம்பழத்தை வந்து 4 அரிஞ்சு குங்குமம் தடவி 4 மூலைக்கு வீசிட்டு அந்த மருந்தை இலையோடு எடுத்து அதை வந்து அந்த செவ்வாழை பழத்தோடு சேர்த்து நல்லா சிவப்பு நூல் வச்சு நல்லா சுற்றி அதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று இடம், அந்த இடத்துல வந்து நீங்கள் எந்த இடமோ வீடோ அங்கே நீங்கள் பிரயோகப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, தெற்கு முகமாக வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து நீங்கள் வந்து இதை உள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த இடம் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய விலைக்கு வந்து கொஞ்சம் ஃபேவராகி வர மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை அப்படி அந்த இடத்துலையோ இல்லை அந்த வீட்லேயோ எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இந்த முருகரனுடைய ஆலயம், சரிங்களா, நல்லா பழமையான முருகர் ஆலயத்தினுடைய வெளியே, சரிங்களா, அதுவும் வந்து தெற்கு திசையில் வந்து நீங்கள் ஒன்று இதை வந்து அந்த இடத்துல நீங்கள் வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வைக்கலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மலை மேல் முருகர், அதாவது வந்து இந்த திருச்செந்தூர் இப்படி வந்து இருக்கக்கூடிய இந்த ஆலயங்களில் கடலில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். இந்த மாதிரி செய்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலே நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது வந்து நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.